ஆருயிர் ஜீவப்பிரவியர் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரம். எதிர்கால சந்ததிகளாக விளங்கும் நன்மண மக்களாகிய எல்லோருக்கும் என்னுடைய நமஸ்காரம். இது இன்றைய நிகழ்ச்சி ஒரு சபை, ஞாயிற்றுக்கிழமையான இன்று இந்த சபை ஸ்பெஷல் சபையாக நடக்கிறபடியால் நம்ம வருங்கால இந்த இதுக்குரிய மக்களாக ஆகக்கூடிய அந்த மழலை செல்வங்கள் இன்று அவர்களுக்கு தோத்திரம் பாடக்கூடிய செயலினை வாய்ப்பாக கொடுக்கிறோம். அதே நேரத்திலே நாம் இறைவனை இறைஞ்சுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செயல், இறைவன் எதற்கு, இறைவனை ஏன் வணங்க வேண்டும், இறைவனுடைய தயவு எதற்காக அப்படின்று நாம் ஒரு சில கருத்துக்களை நம்ம சொல்ல ஆசைப்படுறோம். நமக்கு இந்த இம்மையிலே பல சிரமங்களும் கஷ்டங்களும் எல்லாமும் இருக்கும். இருந்தாலும் இது ஏக சக்கராதிபதியாக வாழ்ந்தாலும் எதுவுமே இல்லாத ஏழ்மை நிலையில் இருந்தாலும் இருப்பதோ ஒரு நூற்றாண்டு தான். இதிலே ஒரு எந்த மாற்றமும் இல்லை. சக்கராதிபதிக்கு அதிக காலம், ஏழு ஏழைக்கு குறைஞ்ச காலம்னு இல்லை. அதனால எல்லாருக்கும் ஒண்ணுதான். அப்படி எல்லாருக்கும் ஒண்ணுன்னும் போது இங்க அதிகபட்சமாக ஒரு நூற்றாண்டு தான் வாழ முடியும். அதே நூற்றா நூற்று சதத்தை அடித்தவர்கள் சில பேர் தான். அதனாலே இதிலே நாட்டத்தை நாம் முழுமையாக செலுத்தி இதிலே வீணாகாதபடிக்கு நாம் அருட்செல்வங்களை வாரி நமக்கு சேர்த்து எக்கோடி கால வாழ்விற்கு வித்தாக நாம் ஆகிக் கொள்வோம். எக்கோடி கால சந்தோஷங்களையும் எக்கோடி கால இன்பங்களையும் நாம் அனுபவிக்க அதற்குரிய வித்தாக நாம் ஆகிக் கொள்வோம். இறைவனை வணங்குவது அந்த எக்கோடிகால வாழ்வுக்கு வாழ்வினுக்கு தவிர இவ்வுலக வாழ்க்கைக்கு அல்ல. இவ்வுலக வாழ்க்கை என்பது அற்ப நேர வாழ்க்கை. அந்த மறுமையில் வாழக்கூடிய வாழ்க்கை எக்கோடி காலத்துக்கும் உள்ள வாழ்க்கை. அது இங்கு அறியாதபடியினாலே இதுதான் வாழ்க்கை என வாழ்ந்து இந்த வாழ்க்கையிலே அவன் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற செயலிலே இறங்கி கடைசியில் தோல்வி கண்டு தோல்வி தோல்வி காண்கிறான். அந்த தோல்வி அடையாதபடிக்கு வெற்றியை அடைவதற்காக இறைவனுடைய தயவை நாம் நாடி அந்த இறைவனை வணங்கி அதை சிரமேற் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்பது நம்மளுடைய நம்ம அடியார்களுடைய சித்தம். இந்த அடியார்கள் எல்லாம் எதற்காக இந்த உலகத்துக்கு கைங்கரியதாக கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், இந்த அழிந்து போகிற தலையை மீட்டு அழியாத தலையாக மாற்றி அமைப்பதற்குத்தான். இதிலே இந்த அற்ப சுகத்தை நாடி அற்ப வாழ்க்கையை நாடி அது சென்று கொண்டிருக்கிற இந்த மனிதர்களை மாற்றி நெடுங்க எக்கோடி காலத்துக்கு இருந்து வாழக்கூடிய அந்த நித்திய உலகத்தை காணும்படி செய்து வைத்து அந்த அழிய வைரத்தலையாக மாற்றி அமைப்பதற்காகத்தான் இந்த கைங்கரியம், இந்த திருப்பணி, இந்த இறைவனுடைய தொண்டு. இந்த இறைவன் அதற்காக நமக்கு எல்லா வசதிகளையும் நமக்கு எல்லா சௌகரியங்களும் செய்து வைக்கிறார்கள். அதனாலே யாரும் இறைவனை வணங்குவது அந்த எக்கோடி வா எக்கோடி கால வாழ்க்கைக்கு தவிர வேற எதற்கும் இல்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்மளே அந்த மரணம் என்ற மகா ரணமாக இருக்கக்கூடிய அந்த மரணத்தை வென்று நித்திய லோகத்துக்குரிய அந்த வித்தாக ஆகி எக்கோடி காலத்துக்கு இருந்து வாழக்கூடிய வாழ்க்கைக்காகத்தான் நாம் இதில் தெய்வத்தை வணங்க வேண்டும். அதற்காகத்தான் தெய்வம் வந்தார்கள். அதற்கு தான் அந்த செயலை செய்து வைக்கத்தான் எல்லாம் வந்தாங்க. ஒரு மயூரநாதருடைய தீர்க்க தரிசனம். அதிலே கண்ணல் மொழி கண்ணல் மொழி மாதர்களும் துன்னவரும் துன்பமென ஏலேலோ ஏலேலோ ஏலிலேலோ ஏலேலோ ஏலிலேலோ தொனியப்பா ஏலேலோ ஏலிலேலோ. கண்ணல் மொழி மாதர்களும் துன்னவரும் துன்பமென நன்னெறியை அறிந்திருந்தும் கண்மாயை வாசமாகி நன்னெறியை அறிந்திருந்தும் கண்மாயை வசமாகி பின்னவரும் துன்பமெல்லாம் பெற்றிறங்கி அழுவோர்க்கும் பின்னவரும் துன்பமெல்லாம் பெற்றிறங்கி அழுவோர்க்கும் பன்னறிய தவ வள்ளல் பதிந்தாடி தொனிவர எலேலோ எலேலேலோ தொனியப்பா ஏலேலோ ஏலேலேலோ. ஆணிகள் எங்கெங்கும் அடித்துமே முடுக்கி அறியாத பெயர்க்கு அறிவிக்கை செய்ய அந்தனர் போகரும் அகத்தீனில் நடுங்க அப்பனே என்றென்று அடியினில் வீழ அறையாத சிவபாழ தளவிலா கப்பல் அண்டர்கள் முதலானோர் ஆனந்தம் கொள்ள ஆராத அமுதமென்றறிய அறியாவரும் பேச அளவிலா கப்பல்கள் ஆடுதே எங்கே அண்ட முக்கோடி அனைவர்க்கும் போதும் ஆசைக்கு அளவில்லை அழகிய அழகிய கப்பல் அளவிலாதென்றென்றே அகிலத்தோர் பேச அக்கறை எல்லாமே சக்கரை என்க அடக்கத்தை விட்டோர்கள் மடக்கமே ஆனார். அடங்காத கூட்டங்கள் அவ்விடங்கூட யாரது என்க யாரது என்க அழகிய சாலையில் அருட்டோ நீ வருக. ஏலேலோ ஏலிலேலோ துனியப்பா ஏலேலோ ஏலிலேலோ.
கைலாச வாசம் செய்யும் பரமசிவ புத் பரமசிவ புத்திராம் முத்தி தரும் மைந்தரப்பா சன் சண்முகரும் பாராரப்பா. ஏலேலோ ஏலிலேலோ துனியப்பா ஏலேலோ ஏலிலப்போலோ. கீழ்திசையில் வருகிறது துரைமுகன் கப்பல், கீழ்திசையில் வருகிறது துரைமகன் கப்பல், முத்து பல்லக்கேறி முருகரும் வாரார். நாவலம் தீவிலிருந்து நன்மையாய் வருக, நாவலம் தீவிலிருந்து நன்மையாய் வருக. கரையாறு போட்டியே கடுகவே இப்போ கார்த்திகை நட்சத்திரம் கனமுடைய வெள்ளியில் எதிர்கொண்டு போகிய கூட்டத்தோரெல்லாம் அழைத்துமே வந்து நான் சுயவாரம் நாட்டி அரசாட்சி செய்வாரே அன்புடன் இப்போ. நல்லூரு சுந்தரர் நயமுடன் வருக, கொடிலக்கரை வீரட்டர் கணமுடன் வந்து அஷ்டதச வாத்தியங்கள் அதிர்ந்துமே முழங்க மந்திரிக்கு மாலையிட்டு மகிமை பார்க்க நானியே பூ நானியே பூட்டித்தான் நயமுடனே ஏறி நாடெல்லாம் ஆளுவர் நன் நயமுடனே இப்போ. குமரனார் வந்து தான் குறிப்புகள் காட்ட காளிகள் எல்லோரும் கனமுடனே இப்போ ரூபத்தை காட்டியே ரூபியில் எல்லோர்க்கும் பட்சணம் செய்வோமே பாவிகளை எல்லாம் கொடுங்கோலை அகற்றியே நெடுங்கோலை செலுத்தி நிச்சயாய் வருவாரே சற்குரு அப்பா. சுதமா சுதமா நகர்தனில் சுயவரம் நாட்டு சூழ்ச்சியாயிருக்குமே சுயம் ஜோதி எங்கும் நாலைந்து தினத்திலே நயமுடன் காட்சி அப்பூரம் ஈரைந்தில் அலைகடல் புரள மற்றொரு பத்தியிலே மாண்டுமே போக மனிதர்கள் எல்லோருக்கும் மண்ணுக்கு இரையே தண்டனை செய்யவே தாக்கீது கொடுக்க தட்சணம் போயுமே தயவுடன் சென்று சத்குரு வந்துதான் இறந்தோரை எழுப்பி சஞ்சீவி எடுத்துத்தான் சாட்சியாயளிப்பார். வள்ளலார் வந்துமே வகையுடனே காட்ட வையகம் முழுவதும் விடையுமே நன்மை எண்ணாத மால்களும் எதிர்கொண்டு வரவே குணமுடன் அவ்வீரர் குமரார் குமரரிடம் வந்து கிரிசூதன் நாமமும் வைத்தோறும் வருக. பஞ்சமூர்த்திகளெல்லாம் பகருவார் மந்திரி முப்பத்து முக்கோடி தரிசனம் செய்வீர். முருகருடன் முருகருடன் தேசத்தை ஆள்வீரே நீரோ. ஏலேலோ ஏலேலேலோ துனியப்பா ஏலேலோ ஏலேலேலோ. அது மாதிரி இந்த இப்ப நடக்கிற செயல்களை எல்லாம் இந்த மயூரநாதர் அவர்கள் இப்ப இது நடந்து கொண்டிருக்கிற இப்ப நடந்து கொண்டிருக்கிற இந்த செயல்களை எல்லாம் மயூரநாதர் அவர்கள் பற்றி நம் பெருமானை வந்து இதையெல்லாம் செய்வார்கள் அப்படின்னு அந்த எச்சரிப்பு தந்திருக்கிறாங்க.
முகம் நல்லா தெரியும். மேடம்.
அதை எல்லாரும் நாம் படித்து தெரிந்து கொள்வோம். இப்போ.